என்ன நீ பார்த்தாலும் இந்த கணக்கு சரியா வரமாட்டிக்கே. சரியா கணக்கு வரலன்னா நமக்கு நிம்மதியாக தூக்கம் வராது. எந்த இடத்துல விட்டோன்னு தெரியலையே. சரி, மறுபடியும் மொதல் இருந்து போடுவோம். என்ன மீனாட்சியக்க காலையிலேயே கடுதாசி எழுத உட்காந்தாச்சு போலையே. போட்டி கூறு கட்டாவல, கடுதாசி யாருக்கு எழுத? உன் மாப்பிள்ளைக்கு தான் எழுதணும். ஆமாம், நான் வரவு செலவு கணக்கு பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கேன் டி. அவன் தான் என்னைய வேண்டாம்ட்டு விட்டுட்டு ஓடிட்டாம்ல. தரவு அவனுக்கு கடுதாசி எழுதி நான் என்ன செய்ய? ஏட்டி, அக்களும் தங்கச்சியும் கூடிய தூக்கிட்டு சோடியா கிளம்பிருக்கல, எங்கிட்டி போறியோ? மீனாட்சியக்க தெரியாத மாதிரியே நடிப்பியோ? ஆமா, ஒரு நூறு நாள் வேலை திட்டம் மறுபடியும் தொடங்கியிருக்கா உள்ள அங்கதான். அப்படியா, சரி சரி. ஆமாக்கா, உங்களுக்கு என்ன செலவு பண்ண பணத்தை எழுதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். பிறகு பணத்தை எப்படி செலவு பண்ணலான்னு பார்க்குறக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். எங்களை மாதிரி உழைக்கே செய்வியோ? உங்களுக்கெல்லாம் பாரின்னு துட்டு தான் பாரு பாறை நிறைய வருமே. ஏட்டி, வெளியே தெரியிற முப்பத்தி ரெண்டு பள்ளையும் பேத்து விட்டுருவோம் பேத்து. அம்மா, நான் பணத்தை எப்படி செலவு பண்ண என்ன, எப்படி சம்பாதிச்சா என்ன, பாரின்னு துட்டு வருதுன்னு நீ பாத்தியோ? இப்படி ஊருக்காரில் அழுது அழுதுதானே என் மொவன் ஊருக்கே வராம போயிட்டான் பத்து வருஷமா. இப்போ நான் செலவு பண்ற பணம் எல்லாம் என் புருஷன் சம்பாதிச்சது டி. ஆமா, நாங்க உழைக்க வேண்டிய வயசுல உழைச்சோம், இப்போ செலவு பண்ண வேண்டிய வயசு செலவு பண்ணுதோம் டி. எங்களை யாரு கேப்பா? அதுக்கு இல்லக்க, சும்மா சொல்லுதா. நீங்க செலவு பண்ணுதிய பரவாயில்ல எழுதுறிய, எங்களுக்கு அப்படி இல்லை பத்தியலக்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் டி, அதான் என் பாலிசி. அம்மா, அதனாலதான் கணக்கு எழுதிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு போவாங்க. நீ வாட்டி. ஆமா, அதே பணக்கார திமிரு காட்டுவாவோ. என்ன இருந்தாலும் மீனாட்சி அக்கா பணக்கார திமிரு காட்டுவோன்னு நான் எதிர்பார்க்கலையே. வந்துட்டாளுவ பெருசா. ஆமா, நான் பணக்கார திமிர காட்டுதேன்னு வள்ளுவ பார்த்தாளுவ. அப்படி என்ன இருக்கு என்கிட்ட பணம் கொட்டி கொட்டி கிடக்கோ? என் புருஷன் உழைக்க வேண்டிய வயசுல உழைச்சாரு, இப்ப நான் செலவு பண்ண வேண்டிய வயசுல செலவு பண்ணுதேன். இவ்வளோக்கு எங்க வலிக்குது? ஆச்சி என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரிலாம் இருக்கு. மூஞ்சி எப்பயும் விட நல்லா சிவப்பு கலர்ல மாறிலாம் இருக்கு.
ஏட்டி புஷ்பா, உன் உள்ள கண்ணை நல்லா தொடச்சிட்டு பாருடி. ஆச்சி நல்லா உக்கரமா கோவத்துல இருக்காவோ.
ஏ, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. ஆச்சி நல்லா ரோஸ் பவுடர்லாம் போட்டு நல்லா சிக்கு சிக்குன்னு சிவப்பு கலர்ல எல்லாம் இருக்காவோ.
ஆச்சி ஏன் இப்படி இருக்கியோ, என்னாச்சி?
என்ன ஆவனட்டி, வரவு செலவு கணக்கு எழுதலான்னு இதுல வந்து உட்கார்ந்தேன். ஆமா, அதான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் கல்வளே, மல்லிகா கனகா. என்ன வரத்துக்கு வராளுவோ, பாரின் துட்டு வருதாமா. நான் எப்படி செலவு பண்ணுதேன்னு தெரியாம செலவு பண்ணுதானா, வீண் செலவு பண்ணுதானா, பணக்கார திமிரு காட்டுதானா, என்னதெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுதாளுவோ.
ஏன் ஆச்சி பேச விட்டு பார்த்துட்டு இருந்தியலோ? நாலு கேள்வி கேட்க வேண்டியதுன்னு என்ன இருக்குன்னு?
கேட்டேன் டீ கேட்டேன். என் புருஷன் சம்பாதிச்ச துட்டு தான் நான் செலவு பண்ணுதுன்னு சொன்னேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசிட்டு போறாளுவோ?
விடுங்க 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 ஆச்சி. ஊரு இருந்தா நாலு வாய் இருக்க தான் செய்யும். நாலு பேர் இப்படி பேசதான் செய்வாவோ. அதுக்கெல்லாம் நம்ம மனசு போட்டு குழப்பக்கூடாது. நம்ம பண்றது கடவுளுக்கு தெரியும். அதுவும் சரிதான். ஆமா, அவ்வளோ கிடக்கழுவோ ஈத்திரழுவோ அவ்வளோ பேசுதழுவோன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆமா, நம்ம இது வரைக்கும் எதுவும் வீண் செலவு பண்ணலை. ஆமா, நம்ம மனசை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும். அவ்வளோ சொல்றதுக்கு நமக்கு ஏன் கவலைப்படணும்?
இருந்தாலும் ஆச்சி உங்களை அப்படி பேசப்படாதுல்ல, பணக்கார திமிரு காட்டுதேன்ட்டு. அவிய பார்த்தாவலாமோ?
என்னைக்காவது என்கிட்ட தனியாக மாட்டுவாவில் அன்னைக்கு இருக்கு, நான் வச்சு நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு விடுதேன். சரி, அப்படியே நீங்கள் பணக்கார திமிர காட்டுறதா இருந்தாலும் அவ்வளோ மாதிரி அப்படியே ஊர் நாலு ஊருக்கு நாலு வீட்டுக்கு சண்டை இழுத்து விட்டு இருக்காளுவோ. அவ்வளோ வேலை வெட்டி இல்லாமல் வீட்டுக்கு வீடு சண்டை இழுத்துட்டு இருக்காளுவோ. அவ்வளோ பேசுறதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிடாதீங்க.
சரி டீ விடு, இதில் உட்காரு கணக்கு எழுதுவோம்.
கணக்கா இந்தா நம்ம புஷ்பா நல்லா போடுவா, நான் அந்த பின்னாடி உட்காந்து பார்க்குறேன். ஏட்டி புஷ்ஷு, அக்காவுக்கு கணக்கெலாம் வராது டி, பத்துலேயே திக்கி திணறி தான் டி முன்னேறி வந்தேன். கொஞ்சம் ஆச்சி கணக்கு போட்டு கொடுன்னு.
வெக்கமல்ல வெக்கமல்ல வெக்கமல்ல, இதுக்கு தான் அப்படி கோவமா மூஞ்ச வச்சுட்டு பேசுனியாக்கும். சீ போ பின்னாடி வந்து உட்காரு. ஆச்சி சொல்லுங்க கணக்கு சொல்லுங்க. ஏட்டி வரிசையா சொல்லுதேன், ஆச்சி எழுதி வச்சிருக்கேன், கரெக்டா இருக்குதான்னு மட்டும் பாரு. கடை செலவு, பால், முட்டை, ஆமா இதெல்லாம் வாங்கினது ஒரு தொண்ணூத்தி நாலு ரூபா. ஆ தொண்ணூத்தி நாலு ரூபா. பிறகு பாலுக்காரனுக்கு ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பிறகு என்ன இது, அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கணக்கு சேமிப்பு. மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு பாருட்டி. அம்மா ஒரு ஐ இது அப்புறம் என்னது துணி எடுத்த செலவு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஐயா ஆச்சி என்ன சொல்லுதியே, துணி எடுத்த செலவு பன்னெண்டாயிரத்தி ஐநூறா? ஏட்டி ஏன் வாயப்பிளக்கா ரொம்ப கம்மி. ஆமாம் நாங்கள் முப்பது நாற்பது தொடர்ந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா எடுத்துகிட்டு வந்திருந்தேன், வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கியோ. அப்படி என்னத்தை தான் எடுத்தீங்களோ தெரியலட்டி.
ஆச்சி என்ன சொல்லுதி, ஐம்பதாயிரம் ரூபாயா?
ஆமாட்டி, உங்கள் தாத்தா ஒரு இருபத்தஞ்சு தந்தாரு. பிறகு நான் சேர்த்து வச்சு துட்டு இருபத்தஞ்சு இருந்து நல்ல மனம் போல அள்ளிட்டு வருவியன்னு பார்த்தா ஆளுக்கு ஒத்த துணி அள்ளிட்டு வரியோ, என்னட்டி பண்றது?
ஐயா ஆச்சி சொல்லியிருக்கலாம்ல ஆச்சி.
நான் தான் சொன்னோம்ல விலையை பற்றி கவலைப்படாதியே, நல்ல மனசுக்கு பிடிச்ச துணியை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். என்னாச்சு சொல்லுதியே, நாங்கள் ஆப்பர் துணியை பறக்கிட்டு வரும்போதே நீங்கள் மண்டையில கொட்டி நல்ல துணியை எடுக்க கூடாதான்னு மண்டையில கொட்டியிருக்க கூடாதா? ஐயா ஐம்பதாயிரம் ரூபாய் தெரிஞ்சிருந்தா ஒரு நாலு ஸ்கர்ட்டு நாலு டிஷர்ட் எல்லாம் எடுத்திருப்பேனே. ஏட்டி அவசரம் கொடுக்குறீங்களா? ஆ எங்க ஆச்சி வந்த துணியெல்லாம் வேண்டான்னு சொல்லிடுவாளோன்ட்டு பயந்துக்கிட்டு முன்னாடியே போய் பிள்ளை போட்டுக்கிட்டு நிக்கியோ. பிறகு என்னட்டி பிள்ளை போட்ட துணியை வேண்டி வாங்குவான். என்ன நெட்டஸ் நம்ம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம். ஆச்சி ஆச்சி கோவப்படாம ஆடி மாசம் இன்னும் முடியலையே, என்ன ஒருக்கா மட்டும் துணி எடுக்க கூட்டு போங்களேன், கடலே அள்ளிட்டு வந்துருதோம். அவ்வளவுதான்டி உங்க கோட்டை முடிஞ்சது. ஒரு ஒரு டைம் தான் கூட்டு போக முடியும், சும்மா சும்மாலாம் உங்களால மேய்க்க முடியாது. ஆச்சி இப்படி சொல்லுதியோ? வேற என்னட்டி கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்டியோ? குடோனுக்குள்ளெல்லாம் உங்களை யாரட்டி போட போக சொன்னது? ஆ இங்க இல்லாத துணியை குடோனுக்குள்ள இருந்த போது குடோனுக்குள்ள போய் ஆட்டம் போட்டு அவளை கீழே போட்டு ஏறி மிதிச்சு அவ்வளவு துணியை இழுத்து போட்டு ஏ அம்மா கடைக்காரன் செத்தே போனான்ல. என்னாச்சு சொல்லுதியோ, நல்லா தானே இருந்தான்? இல்லட்டி திரும்ப நீங்க பண்ண வேலைக்கு அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்குள்ள செத்து போயிருப்பான்னு சொல்லுதேன். ஆமா ஆமா அது நடந்தாலும் நடந்திருக்கும். சரி சரி நீ கணக்க போடு, வாயை புழக்காத. ஆ பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்புறம் என்னது அவ்வளோதான் மொத்தமாக கூட்டு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் தொண்ணூற்றி நாலு ப்ளஸ் ஈக்குவல் டு ஒரு ஐநூறுரூவா நோட்டு, மீதி எல்லாம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆமாம் ஆச்சி ஒரு ஐநூறுரூவா நோட்டு, மீதி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு, மொத்தமாக பதிமூணாயிரம் ரூபா. பதிமூணு தான் தொட்டிருக்கா. ஐயோ ரெண்டாயிரம் ரூபா கணக்குலயே வர மாட்டேக்கே, எதில் விட்டேனே தெரியலையே. சரி ஆ ரெண்டாயிரம் ரூபா எங்கேயாவது ஏதாவது செலவு பண்ணியிருப்பேன், ஞாபகம் இல்லை, எழுதி வைக்க மறந்துட்டேனோ என்னதோ தெரியல.
ஆச்சி இங்கே வந்தா உட்காந்துருக்கியே, உங்களை எங்கெல்லாம் தேட வேண்டியிருந்து.
ஏட்டி என்ன ஏன் தேடுதா?
ஐயா ஆச்சி, மல்லிகை சாமானுக்கு லிஸ்ட்டு கொடுத்துட்டு வர சொன்னியல்ல, ரெண்டாயிரம் ரூபா தந்து விட்டியல்ல, லிஸ்ட்டு கொண்டு வரலான்னு வந்தேன், மறந்துட்டியலோ?
வந்துட்டு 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 கணக்கு சரியா வந்துட்டு.
ஏட்டி புஸ்ஸு, என்ன கணக்கு டீ போட்டியோ?
இல்லைக்கா, ஆச்சி வரவு செலவு கணக்கு பார்த்துட்டு இருந்தாவோ, ரெண்டாயிரம் ரூபா குறையுது குறையுதுன்னாவோ, அதான்.
ஏடி உன்ட தந்ததையே நான் மறந்துட்டேன் போ. வயசு ஆவ ஆவ ஞாபகம் மறதி தான் ஆகுது தவிர ஒன்றும் செய்யலை.
காலையில் எட்டு மணிக்கு தானே ஆச்சி தந்துட்டியோ, அதுக்குள்ளேயே மறந்துட்டியே.
ஆமாட்டி சரி, அண்ணாச்சி கடையில் கொடுத்துட்டல்ல.
ஆமாம் ஆச்சி, இன்னும் மீதி எட்டாயிரம் ரூபா கொடுக்கணும்.
சரி சரி, மொதல் அவன் பொருளை தரட்டு, தந்துட்டு அவன் எட்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போட்டோம்.
ஆச்சி பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படி என்ன மளிகை சாமான் போட்டியே?
ஏட்டி நெட்டூஸ், உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதுக்க.
இனி ஒரே குதூகலமா இருக்கும் பாரு நம்ம ஆட்டம். ஓ குதூகலமா? அப்ப நம்ம மறுபடியும் பம்பு செட்ல குளிக்க போறோமா? இவ ஒருத்தி வீட்டுல குளிக்க தண்ணி இல்லாத மாதிரிதான் பம்பு செட்டு பம்பு செட்டுன்னு உசுர விடுதா. ஒரு நாள் தெரியாம கூட்டு போயிட்டான்ப்பா. அதுல இருந்து ஒரே பம்பு செட்டு தான். அதுல இருக்க சுகம் உனக்கு என்னடி தெரியும்? நீரோட நீரா போறது எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
ஏட்டி என்ன சொல்லுதா? நீரோட நீராவா? ஏட்டி ஒன்றுக்கு ஒன்றுக்கு எதுவும் அடிச்சு விட்டியா?
சீ சீ கர்மம், அது உங்களை மாதிரி வில்லேஜ் ஆட்கள் தான் பண்ணுவியோ. நாங்க அப்படி கிடையாது. நாங்களும் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு வளர்ந்த பிள்ளைங்க. ஆமா, நீரோட நீராங்கிறது அப்படியே படுத்து கிடந்துட்டு அப்படியே நீரோட இருக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? நல்லா குளு குளுன்னு இருந்த அன்னைக்கு அந்த வெயிலுக்கு.
சீ அக்கா, அதை விடுங்க. நீங்கள் என்னதை சொன்னீங்களா குதூகலமாக இருக்க போகிறோம்னு என்னன்னு சொல்லுங்கக்கா.
ஏட்டி நம்ம இவ்வளவு நாள் ஹோட்டலுக்கு சமைச்சு சமைச்சு போரடிச்சிட்டு, அதுவும் நம்ம ஒரே சமையலை போட்டு போட்டு பார்த்து விழுக்கும் போரடிச்சிட்டு.
அதனாலக்க ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோமா?
இல்லட்டி, எதுக்கு தெரியுமா இப்ப மல்லிகை சாமான் ஆர்டர் கொடுத்துருக்காவோ? நம்ம ஆடி மாசம் அன்னதானம் போட போறோம். ஏட்டி எல்லாரும் வரட்டு சொல்லுவோம். ஆமா, இவளுக்கு மட்டும் என்ன தனியா கொம்பம் இழுத்துருக்கு?
ஆச்சி சரியான ஆளு, என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா, இவ அம்பானி வீட்டு மருமவா, இவளுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அம்பானியோ சாம்பானியோ உங்கள் வீட்டு மருமக தானே, என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல.
ஏட்டி அது கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். பாபு முத கல்யாணம் முடிக்க வழிய பாரு. கல்யாணம் முடிக்க ஆசை இல்லைன்னு சொல்லு, பாபு நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன் டி. ஏட்டி உனக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தா சொல்லுடி, நாளைக்கே கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். ஆச்சி எனக்கு நீங்க யாரு கல்யாணம் பண்ண சொன்னாலும் சம்மதம் தான், நாளைக்கே கல்யாணம் பண்ண சொன்னாலும் சம்மதம் தான். இந்த போடுதேன் பாபுக்கு போனேன்.
ஆச்சி சும்மா சும்மா என்னைய அள வச்சு பார்க்காதியே. ஆமா சொல்லிவிட்டேன்.
வேற என்னட்டி, ஏழு கழுத வயசாவது கல்யாணத்தை பண்ணிட்டு ஊரை விட்டு போட்டி, நாங்களும் அது நிம்மதியா இருப்போம். அன்னதான சாப்பாடை சாப்பிட ஆசைப்படுதியே, உன் கல்யாண சாப்பாடு சாப்பிட எங்களுக்கு ஆசை இருக்காதா? அப்படி கேளுட்டி என் செல்ல குட்டி.
சரிதான் ஏட்டி நெட்டு, உன் போட்டிக்கு ஒரு ஆள் வந்துட்டு பாபுவை கைப்பற்றிக்க சொல்லியாச்சு.
ஏ நான் ரெடி, நீ ரெடியா? பாபுவை கல்யாணம் பண்ண நான் ரெடி, ஏ நீ ரெடியா? கிசு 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 அடிக்க நான் ரெடி, அட நீ ரெடியா?
எக்க
தரவனட்டி, அது அதெல்லாம் அந்தந்த காலத்தில் பண்ணிடணும். ஆமாம், எனக்கு என்னமோ புஷ்பாக்கும் பாபுக்கும் நல்லா பேர் பேர் கூட நல்லா மேட்சாக தான் ஆகுது. சோடி பொருத்தமும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கேன். அவர் ஒன்றா நம்பர் மாதிரி இருக்காவோ, இவ வந்து ஒரு முட்டை மாதிரி இருக்கா. ரெண்டையும் சேர்த்து வச்சா பத்து. ஆமாம், பத்துக்கு பத்து பொருத்தம் பக்காவாக இருக்கும் போலயே.
நீங்களும் அக்க அழுதுருவேன்.
ஏட்டி, அத கண்ணுல இருந்து தார தாரைய கொட்டுதே, அப்புறம் என்ன அழுதுருவேன்னு. ஏட்டி, ஓட்டுன்னு போதும் டி, பிள்ளைய அழ வைக்காதியோ.